சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் இருபதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை, நான்காம் வளர்பிறை நண்பகல் ஒரு மணி வரை, உத்திராடம் விண்மீன் மாலை ஆறு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூ தொள்ளாயிரத்தி நாற்பதாவது திருக்குறள். இழத்தொரும் காதலிக்கும் சூதேபோல் துன்பம் உளத்தொரும் காதற்றே உயே. கார்த்திகை திங்கள் தேல்வடிவ விருச்சிக வீடு திரு நின்றியூர் முதலாம் திருமுறை. நெறியில் வருபேராவகை நினையா நினைவொன்றை அறிவில் சமநாதருரை கேட்டும் மயராதே நெறியில் அவர் குறிகள் நினையாதே நின்றீகூரில் மரியேந்திய கையானடி வாழ்த்தும் அது வாழ்த்தே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துணை நன்மலர் தூய்த்தொழும் தொண்டர்கள் சொல்லீர் பனை மென்முளைப் பார்ப்பதியோடுடனாகி இணையில் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அணைவில் சமன் சாக்கியம் ஆக்கியவாறே. ஏனாதி நாயனார், பட்டினத்தடிகள், ஆளவந்தார், சுகபிரம்மரிசி, ஞானசுந்தர பிரம்மம், கரபாத்திரம் சிவபிரகாச சுவாமிகள், திருச்சி குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருத்தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுள வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. சீர்மையில் சமனொடு சீவராக்கையர் நீர்மையில் உரைகள் கொள்ளாத நேசற்குப் பார்மலி பெரும் செல்வம் பரிந்து நல்கிடும் சீர்மையினானிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் ஐம்பது. எடுத்துள குடும்பச் சுமையோடு இண்டு ஒருவன் எஞ்ஞனம் ஞான ஆசானை அடுத்தவன் ஏவத் தொடுத்து அருள் சுரக்கும் அளவு நின்று உளமகிழ்ந்து அன்னோன் கொடுத்த நாள் வாங்கிக் கொளும் பரமார்த்தம் கூடினும் காலம் மாதிகளால் தடுத்துரை தொழில் விடுத்தலால் சமாதி சார்ந்து அது அஃது உணரவும் படுமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அழிமிகு நோக்காள் தமிழகச் சான்றோர் துறவியராதியர் வந்து ஆதீனம் களிமிகு உரையால் மீண்டும் காசினி போற்றவே விளங்கி எளியவர் உயர ஆறுமுகப் பேரிசை தவச் சான்றோராம் தெளிவு சேர் குருவால் இங்கு செந்தமிழ் தந்தாய் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.